என்னாச்சு சூரி? என்னாச்சு?
எனக்கு தம்
தண்ணி வரலையா? இப்போ தான் மோட்ரு போட்டிருக்கேன், மோட்ரு போட்டேன். ரெண்டு வாட்டி துணி துவைச்சேன்ல. தூங்குனியா எழுதுனியா? தூங்குனியா எழுதுனியா?
அங்கு உக்கா அங்கு
உட்காந்து தூங்கிட்டியா? சரி, கடைக்கு போய்ட்டு தேங்காய்லாம் வாங்கிட்டு வாங்கி வந்துட்டா. உனக்கு என்ன வேணும்?
நாலு
அஞ்சு இட்லி,
நாலு அஞ்சு
ஐம்பது இட்லி. ஆ, நாலு வேணுமா அஞ்சு வேணுமா? சரி, நான் கடைக்கு போய்ட்டு தேங்காய் பார்த்தேன் என்னென்னமோ வாங்கணும். சரி, வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஒன்று
அரிசி காலி ஆயிடுச்சா? தட்டு மிதூஸ் மிதூஸ் கடையில் எப்படியா? மோட்டர் தைரியம் மோட்டர் தைரியம். வெயிட் கேர் வெயிட் கேர். தண்ணி காலி. இப்போ தான் ஃபோன் பண்ணான். நான் நல்லா தூங்கிட்டேன் வரேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நேற்று நைட்டு இந்த ப்ரோக்ராம் போய் செம்ம தூக்கம் எனக்கு. மத்தியானம் சாப்பிட்டேன். சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் கண்ணு முழிச்சிருப்பேன். பிளாட் வீடியோ கூட எடுத்தேன் நான், சமையல் வீடியோ. அது போகிறதுக்குள்ள எனக்கு அவ்வளோ கேர் ஆகிடுச்சு, போடவில்லை, மறந்துட்டேன். அப்புறம் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போட்டு தான் போட்டேன். நான் அப்போ தான் பார்த்துருப்பீங்க. சரி, கடை கொஞ்சம் அரிசி கிரிசிலாம் வாங்கிட்டு வாங்கி வந்துடலாம். எப்படி உங்கள் ஊரில் மழை இல்லை பெய்தா? நீ ஃபுல் டே நீ மழை கிடையாது, நீ ஃபுல்லாக வெயில் வச்சுருந்தா இந்த சூரியன்ட்டு. நேற்றும் அவ்வளோ மழை இல்லை, காலை மட்டும் மழை பெஞ்சிச்சு. சேலத்தெல்லாம் சரியா சேலத்தெல்லாம் சரியான மழைன்னு சொல்கிறாங்க, எப்படி தெரில. சரி, ஓகே, கடைக்கு போட்டு வந்துடலாம்.
வணக்கம் வணக்கம்
ஆ
வணக்கம் வணக்கம். நாளைக்கு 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 அப்பம்மா நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு நிக்கி காபி நான் இட்லி இட்லி தோசை சாப்பாடு அப்ப அப்பளம் வடை புண்டா வெண்டைக்காயம்
ஆ நேற்று யார் ஃபோன் பண்ணது உனக்கு?
கயாத்திகா.
ஃபோன் பண்ணி என்ன கேட்டாங்க? எப்படி இருக்குன்னு கேட்டாங்களா?
ஆ
ஆக்சுவலாக நேற்று வந்து நான் ஒரு இந்த ப்ரோக்ராம் கோசரம் மேல்மருவத்தூர் நான் போயிருந்தேன்.
முள்ளங்கி அவக்காய்
அங்கே போன ப்ரோக்ராம் போனாலும் ஃபோன் வந்து
பொட்டேட்டோ பொட்டேட்டோ பூரி
ஏரோப்ளேன் மோடு போட்டுருவேன். ஏன்னா என்னோடய ஃபோனை தான் கனெக்ட் கொடுத்துருப்பேன் நான் அந்த சாங்ஸுக்கெல்லாம். இன்றைக்கி காலையில் வந்து சூரிய டேட் சொல்ல, ஏன் சொல்லுமா? சூரிய வணக்கம் கூட உங்களுக்கு சொல்ல, ஏன் சொல்லுங்கள்?
பாபு பாட்டு
ம்
பாட்டு பாபு
பொட்டன்றான் பாருங்க.
பாட்டு
ஓ சாரி, திட்டுவான். பாபு படுன்னா பாபு படுக்க போகிறான், வீட்டு வீடு வெளியே போகிறான்னு அர்த்தம். அப்படியா? ஏதோ ஃபோன் வருது, இன்னும் வந்துச்சே. சரி ஓகே, நான் இன்னமும் சொல்ல வந்தேன். ஆ இன்னைக்கு டேட் நான் சொன்னியே காலைல. இன்னைக்கு காலைல வந்து எப்போவுமே நான் வந்து வாக்கிங் போயிட்டு வந்து சூரிய எழுப்புவேன். இன்னைக்கு சூரிய எனக்கு ஃபோன் பண்ணுறான் காலையில், பாபு வேலை முடிஞ்சிச்சு கீழே வந்துட்டு. அவ்வளோ ஒரு தூக்கம், சுத்தமாக என்னால் எந்திரிக்க முடியல. முதுகு வலி. கிட்டத்தட்ட நூற்றி பத் நூற்றி பத்து கிலோமீட்டருங்க வேளச்சேரிலேருந்து ஓங்கூர் நூற்றி பத்து கிலோமீட்டர் போகிறது நூற்றி பத்து கிலோமீட்டர், வரது நூற்றி பத்து கிலோமீட்டர், இரநூத்தி இருபது கிலோமீட்டர். ஒருவேளை நான் பஸ்ஸில் போயிருந்தேன்னா சரியாக போயிருக்க முடியாது. டூ வீலரில் கர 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 கரன்னு போயிட்டேன். மழை பெய்யுமோன்னு பயந்து மழை பெய்யல. சூரியகிட்ட சொல்லிட்டு போனேன், சூரிய நான் போகிறேன் மழை பெய்யக்கூடாது சொல்ல. சூரிய சொன்னாலும் மழை பெய்யல.
விக்கி விக்கி போத்து வண்டி
ஆ விக்கி புது வண்டி வாங்கியிருக்கான். இல்லை என்ன வண்டி சொல்லு? புல் புல்லட்.
டுப்பு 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 டுப்பு
ஆ டுப்பு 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 டுப்புன்னு வாங்கியிருக்கான். டேட் சொல்லு சூரிய இன்னைக்கு.
எப்படி
டேட் சொல்லு, டேட் சொல்லு. ஆ சரிங்க, வாங்கிக்க சொல்லு.
துண்ணுக்க வாங்க பா இச்சிக்கபா அம்மா இச்சிக்கம்மா செவன் தந்தி தொன்னுக்க செவன் துண்ணுக்க வாங்க துண்ணுக்க உன்ன தந்தியா தயா தந்தையே
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
தந்தைய ஆ
அப்புறம் சூரி, ஆ டேட் சொல், டேட் சொல், டேட் சொல்லு.
எட்டு பத்துண்டு அஞ்சு உண்டா எட்டு பத்து எட்டு பத்து நாலு நாலு.
ஆ ஆ ஆ ம் அப்புறம் நேற்று ஒரு சின்ன இன்சிடெண்ட்டு. நேற்று அந்த மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு பத்து கிலோ ஒரு எட்டு கிலோமீட்டர் டோல்கேட்டை வருது. அதை தாண்டி ஓங்கூர் சொல்லிட்டு ஒரு ஊர் வருது. அங்கே கோயில் திருவிழா போயிருந்தேன். சின்ன கோயில், நல்ல மனிதர்கள், நல்ல மக்கள். போனேன், அன்பாக பேசுனாங்க. டிஆர் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஃபோட்டோலாம் எடுத்துக்கினாங்க என் கூட, நல்லா பேசுனாங்க. என்ன வேணும் என்ன வேணும் கவனிச்சாங்க.
அப்புறம் கேட்டது மேட்டு போட சொன்னால் மேட்டு போட்டாங்க. ஃபேன் கேட்டால் ஃபேனு, ஏர் கூலர்லாம் வாங்கி கொடுத்தாங்க. காஃபி வேணுமா, கூல்ட்ரிங்க்ஸ் வேணுமா கேட்டுனே இருந்தாங்க. நல்லா கவனிச்சாங்க. எல்லாம் அன்பாக பேசினாங்க. ஓங்கூர் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நல்ல அருமையான ஒரு கிராமம் தான் கிராமம். ஊர் மக்கள் சின்ன சின்ன வீடுங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. பார்க்குறதுக்கு எனக்கு பொறாமையாக இருந்துச்சு. அழகான ஊர் அது கிராமம். அதாவது சின்ன கிராமம், மக்கள் நல்லா அன்பாக பேசுனாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, இதே இதே டான்ஸு இதே ப்ரோக்ராம் சென்னையில் இந்த சிறுச்சேரின்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கேருந்து கொஞ்சம் தொலைவு சிறுச்சேரி. அது ஒரு பெரிய ஒரு இது, I mean I T company. Dance ஆட போயிருந்தேன். உள்ளே போகிறப்போ சொல்லிட்டாங்க, நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. நீங்கள் வந்தது டான்ஸ் ஆட தான், டான்ஸ் ஆடிட்டு அப்படியே கிளம்புன்ட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து பசி கல்யாணம் பண்ணி எதுனா என்னதான் இருக்குது நாங்கள் சாப்பிட்றதுன்னு கேட்டதுக்கு, இப்போ எல்லாருக்கும் அந்த வஞ்சர மீன், சிக்கனு, மட்டன்லாம் நல்லா கொதிச்சுன்னு சூடாக ஆயின்னு இருக்கு. நாங்கள் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்தோடனே
கட்ட கட்டணும் கட்ட கட்டணும்
ஆ ஆ காட்டு காட்டு ஆ டிங்கு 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 ஆ டிங்கு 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 ஆ
சின் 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 சின்.
ஆ அப்புறம் பயங்கரமாக இவ்வளோ ஒரு பெருசுங்க, இவ்வளோ ஒரு பெரிய பத்தை. அந்த வீடியோ கூட நான் டெலிட் பண்ணிட்டேன் பாருங்கள், போடக்கூடாதுன்ட்டாங்க. அந்த வீடியோ கூட போடக்கூடாதுன்ட்டாங்க. போனோம். அங்கே இருக்கிற மக்கள்லாம் சந்தோஷப்படுத்தணும். அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸு, ஐடி ஐடி கம்பெனி, பெரிய IT company, எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும், எல்லாம் பண்ணோம். கடைசியில் என் கூட வந்தவங்க அஜித் செந்தில், அப்புறம் சார்லி சாப்ளின், அந்த மாதிரி லுக் லைக் எல்லாம் இருந்தாங்க. சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க அவங்கள. என்ன பண்ணுறதுன்னு தெரில. வாசனைனா வாசனை, அவ்வளோ ஒரு வாசனை. கடைசியாக என்ன பண்ணோம், நாங்கள் சாப்பிட்றது என்ன இருக்குன்னு கேட்டோம். போனோன்னே தக்காளி சாதம் கொடுத்தாங்க. தக்காளி சாதம்னா இப்போது சமையல் ரூமில் சமையல் பண்ணுறதுக்கு அவங்க ஆளுங்க வந்திருப்பாங்க. ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் இருப்பாங்க. அப்புறம் செக்யூரிட்டி, அதை பார்க்குறது மேனேஜ், அவங்களுக்குன்னு தனியாக சமைச்சாங்க அவங்க சாப்பிட்றதுக்குன்ட்டு. அதில் எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க தக்காளி சாதம். தக்காளி சாதம் அப்புறம் வெங்காய பச்சடி அத்தோடு நிறுத்திட்டாங்க. அப்புறம் ப்ரோக்ராம் முடிஞ்சோடனே சாப்பிட்லாம், சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஆனால் இதே இந்த ஊரில் வந்து பிரிஞ்சி சாப்பாடு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்றாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் சொன்னால் கூல்ட்ரிங்க்ஸு, காப்பி வேணுன்னா காப்பி, ஃபேன் வேணுன்னா ஃபேனு, என்ன வேணும் உங்களுக்குன்னு கேட்குறாங்க ஊர் மக்கள். அதான் நினச்சேன், பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. சின்ன ஊர். ஆ அப்புறம் அதில் வந்து கோ கோபால கோபால் அவர் வந்து ஸ்டேஜ் அன்னைக்கு பக்கத்துலேயே வந்துட்டார். அண்ணா உங்களுக்கு என்னண்ணா வேணும்? அவர் வேர்க்கடலை வியாபாரி. நீங்கள் வாங்க நம்ம வீட்டுக்கு, ஒரு மூட்டை வேர்க்கடலை எடுத்துன்னு போங்க. இல்லைங்க, ஒரு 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 அரை கிலோ ஒரு கிலோ தான் போகிறேன், ஒரு மூட்டை நான் வாங்கி என்ன பண்ண போகிறேன்? அவ்வளோ அன்பாக பேசினார் கோவிந்தன். அப்புறம் வந்து அருள்ட்டு ஒரு பையன், அங்கே ஒரு பையன் எல்லாம் ஹெல்ப் பண்ணான் எங்களுக்கு. ஸோ அருளுக்கு ஒரு ஒரு thanks. அதாங்க கிராமத்து மக்கள் மக்கள் தான், நகரத்தில் இருக்கிற IT company மக்கள் மக்கள் தான். அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்களே, எங்களை சாப்பிடும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நாங்களும் மனிதர்கள். எப்படி நீங்கள் வக்கீலாக வேலை செய்கிறீங்களோ, டாக்டராக வேலை செய்கிறீங்களோ, இன்ஜினியராக வேலை செய்கிறீங்களோ, அப்புறம் பல துறையில் வேலை செய்கிறீங்க, அதே மாதிரி எங்களுக்கு இதுதான் வேலை. மேக்கப் போட்டு மக்களை சந்தோஷப்படுத்துறது தான். பட் ஒரு பேங்க்கில் வேலை செய்கிறனால, டாக்டரால், வக்கீலால், இன்ஜினியரால், இல்லாட்டி சாதாரண ஒரு கொரியர் ஏதோ ஒன்று எல்லா வேலையாலும் மக்களை சந்தோஷப்படுத்த முடியாது. நாங்கள் மக்களை சந்தோஷப்படுத்துவோம். நீங்கள் பாருங்கள், அந்த இந்த ஃபஸ்ட்டு காலைல போடுறதுல எல்லாம் கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அந்த ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மக்களை சந்தோஷப்படுத்துகிற நாங்கள் உங்களை மாதிரி மனிதர்கள் தான். எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கும் மரியாதை கொடுங்க, ஓகேங்களா? ஒரு இடத்துல மரியாதை கிடைக்காது, ஒரு இடத்துல வேறு லெவலில் கிடைக்கும். இதுவும் ஒரு தொழில் தான், இதுவும் ஒரு தொழில் தான், ஓகேங்களா? எங்களுக்கு தெரிஞ்ச தொழில் இது. இது இதை நம்பி எவ்வளோ பேர் இருக்காங்க. அம்மன் வேஷம் போடுறவங்க, அப்புறம் கருப்பு சாமி வேஷம் போடுறாங்க, சிவாஜி, எம்ஜிஆர், ரஜினி, கமல், அந்த மாதிரி லுக் லைக் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இதுதான் வாழ்வாதாரம். அவங்கவுங்களே அவங்கவுங்க பார்க்குறாங்க இல்லையா? Thank you. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, thank you. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஊட்டு வரேன், வெயிட் பண்ண சொல்லு.
வெட் வெட்.
நாங்களும் மனிதர்கள் தான்.
வெட் வெட். பாய் போட்ட கிழமை.
Good night.
ஒன்றுமே.
நாளை.
நாளை பார்க்கணும். கபா கபா கப்.